ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
எஸ் இதுதான் வீடியோ. Okay, let's start. கமெண்ட்டில் ஒரு அக்கா வந்து மேக்கப் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஓகே எடுத்துடலாம் அப்படின்ட்டு மேக்கப் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த லிப் பாம் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் வந்து வா அக்கா வாங்கி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் மேக்கப் முன்னாடி ஃபஸ்ட்டு லிப் பாம் போட்டுப்பேன், அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே பண்ணுவேன். அதுக்குள்ளே நம்ம லிப்ஸ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்றனால நான் ஃபஸ்ட் லிப் பாம் போட்டுப்பேன். நெக்ஸ்ட் வந்து இந்த Mamaearthோட மாய்ஸ்சரைசர், நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருக்க மாதிரி சொன்ன மாதிரி அந்த மாய்ஸ்சரைசர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நம்ம ஸ்கின் மேலே டேரெக்டாக வந்து நம்ம மேக்கப் போடக்கூடாது. ஸோ அதனால தான் நம்ம மாய்ஸ்சரைசர் அதெல்லாம் கரெக்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை போடுறோம். நீங்களும் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரெக்டர் தான், ஆரேஞ்ச் கரெக்டர் வந்து ஃபஸ்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அது என்ன அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது தப்பாக கரெக்டாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் யூஸ் பண்ணுறத கரெக்டாக உங்களுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணுறேனோ அதை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ நான் இப்படி தான் பண்ணுவேன். ஃபுல்லாக போட்டுட்டக்கப்புறம் நான் கையிலேயே கொஞ்சம் நல்லா ஸ்மஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா இன்னொரு வாட்டி நல்லா இது பண்ணிப்பேன். நீங்களே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க பாருங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு போடும்போது. நெக்ஸ்ட் வந்து இந்த கன்சீலர் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபேஸ் ஃபுல்லாக நான் அங்கங்கே டாட் வச்சுப்பேன். மெயினாக வந்து நெக்கை நெக்கு தான் நம்ம வந்து மெயினாக நம்ம கவர் பண்ணணும். ஏன்னா ஃபேஸ் ஒரு கலர், நெக் ஒரு கலர், அந்த மாதிரி இருந்தால் கேவலமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் நெக்லேயும் நான் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ஸ்மஜ் பண்ணிக்கணும். நம் எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக போட்டு அந்த திட்டு திட்டாக தெரியாத அளவுக்கு நம்ம இது கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து நம்ம கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டோமா அப்படின்னு நல்லா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து போகிறதுக்கும் வெளில போனால் இன்னும் அப்படியே ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியும். அதனால் நம்ம நல்லா ஸ்மஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐலைனர்லேயே நான் வந்து ஐப்ரோ வரைஞ்சிப்பேன். அது ரொம்ப ஈஸி தான். நம்ம லைட்டாக எடுக்கணும், ரொம்ப லைட்டாக எடுத்து அந்த கீழேயும் மேலேயும் வந்து கரெக்டாக லைனாக ரொம்ப லைட்டாக ட்ரா பண்ணணும். ஜோ சி கேபி அமைதியாரு. லைட்டாக வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கணும். ஆனால் ஐப்ரோ வரைகிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம ஒழுங்காக பண்ணிட்டு ஒரு பக்கம் கேவலமாக வரும். அதே மாதிரி தான் எனக்கும் ஆகும். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடுச்சு. இதை போட்டக்கப்புறம் இதை போட்டக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஐப்ரோ ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கரெக்டாக நம்ம நல்லா கரெக்டாக வரைஞ்சிக்கணும். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இது எப்போவுமே வீடியோ எடுக்கும்போது அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா அப்படின்ட்டு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது டைம் ரொம்ப எடுக்கும், அதனால் என்னால் ஃப்ரீயாக எதுவுமே வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. இதுக்காகவே நான் வந்து சனிக்கிழமை ஆனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு கண்டிப்பாக வருவேன். அப்போன்னு பார்த்து கரெக்டாக எதனா ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு கரெக்டாக நான் எடுத்துருவேன்.
ஏன்னா அம் அம்மாவால் தான் கொஞ்சம் சமாளிக்க முடியும். இப்போ ஆண்டி வந்து ரொம்ப நேரம் அவங்களால தூக்கி வச்சுட்டு இருக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விஸ் பியூட்டியோட ஐ ஷேடோ பேலட் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த ஐ ஷேடோ வந்து பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட்டு இந்த மாதிரி டார்க் கலர்லாம் போட்டால் சத்தியமாக எனக்கு பிடிக்காது. இது போட்டது இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி கில்டராக இருக்கும், போட்டால் மாதிரியே தெரியாது. லைட்டாக நம்ம நைட் டைமில் அந்த மாதிரி எங்கெல்லாம் ஃபங்க்ஷன் டைமில் அப்படி போகும்போது லைட்டாக கில்டர் ஆகும். ஸோ வந்து நான் இதை யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஐலைனர் வந்து டேஸ்லர் தான், ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. எல்லாமே நான் வந்து அப்படியே பிராண்டடாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இதே போதும், இதே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதே தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஐப்ரோலேருந்து ஐ ஷேடோ சாரி ஐப்ரோலேருந்து இந்த ஐலைனர்லேருந்து எல்லாமே நான் இதுலேயே பண்ணிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா காஜல் கூட நான் வந்து இப்போது காலியானதால் நான் ஐ ஷேடோ சி ஐ ஷேடோன்ற ஐலைனர்லேயே நான் வந்து எல்லாமே போட்டுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து போடும்போது நம்ம இதை பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா ஃபுல்லாக உள்ளே போயிடும், தண்ணி வரும், கண்ணு எரியும். ஸோ வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது டக்குன்னு லைட்டாக இது பண்ணால் கூட கண்ணு உள்ளே போயிடும், பயங்கரமாக எரியும். இது வந்து எனக்கு வந்து அப்பத்துலேருந்தே போட்டு போட்டு பழக்கமாயிடுச்சு. இப்போ காஜல் காலியானா கூட நான் டக்குன்னு இப்படி போட்டுப்பேன். ஸோ வந்து எல்லாத்தையும் நான் இதுலேயே முடிச்சுக்கிறேன் பாருங்கள், ஃபார்ட்டி ருபீஸ்லேயே முடிச்சுப்பேன். நம்மளுக்கு இதே போதும், அவ்வளோதான். இதே போட்டு இதே நல்லா தான் இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் கைஸ், இதுதான் என்னோடய ஐ மேக்கப், அவ்வளோதான். அப்புறம் வந்து யா மஸ்காரா போடணும். மஸ்காராவும் டேஸ்லர் தான். ஏன்னா டேஸ்லர் தான் நல்லாயிருக்கும். எனக்கு அப்பத்துலேருந்து அதை யூஸ் பண்ணுறதால நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். மஸ்காரா வைக்க எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நம்ம நார்மலாக வந்து எங்கேனா வெளில போனால் கூட இந்த ஐலைனர் அதெல்லாம் போட்டு போடணும்னு அவசியமே கிடையாது. மஸ்காரா வச்சுட்டு ஒரு ஐப்ரோ அழகாக நம்ம ட்ரா பண்ணிட்டு ஒரு லிப்ஸ்டிக் லைட்டாக ஒரு போட்டு போனாலே பார்க்க செம்ம ஒரு மாதிரி லுக்காக அழகாக இருக்கும். ஸோ வந்து எனக்கு மஸ்காரா போட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேக்கப்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமெண்ட்டில் அவங்க கேட்ட உடனே கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு நான் கண்ணை எடுத்துட்டேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வந்து இந்த ஐ மேக்கப் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஸ்விஸ் பியூட்டியோட சாக்கோலாவா, ஓகேங்களா. அது இந்த லிப்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். போட்டதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப மைல்டாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபிட்மியோட காம்பேக்ட் பவுடர் தான் கடைசியாக வந்து நம்ம இதை போட்டு டச்சப் பண்ணி முடிச்சிடுறோம். அவ்வளோதான், இது என்னோடய மேக்கப்பே அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். இதை தான் போட்டு நான் எங்கே போனாலும், இப்போ எதனா ஃபங்க்ஷன் போனால் இதை தான் போட்டு போடுவேன். டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். நான் ஒரு ten min ten to fifteen minutes கொடுத்தா டக்கு டக்குன்னு நான் அந்த மேக்கப் பண்ணி முடிச்சிடுவேன். கடைசியாக பார்த்திங்கன்னா நான் வந்து மஸ்காரா போட்டுப்பேன். நெக்ஸ்ட் அவ்வளோதான். இது இதுதான் என்னோடய மேக்கப். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
நான் அகெயின் சொல்லிக்கிறேன், நான் எப்படி பண்ணுவேனோ அதுதான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ மற்றவங்க இது தப்பு அது தப்பு இப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் எனக்கு தெரியாது. நான் எப்படி பண்ணுவேனோ அதே தான் அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ மேக்கப்னால் நான் உங்கள் உங்கள் இஷ்டம் தான். மேக்கப்னால் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி பண்ணுறோமோ அதுதான் மேக்கப். ஸோ இதுதான் நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். இதுதான் என்னோடய சிம்பிளான ஒரு makeup look. Okay guys, hope you like this video. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Okay, tata, love you, bye.